அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅன் இயாத் பின் ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ அவ்ஹா இலைய அன் தவாதஉ ஹத்தா லா யஃப்ஹுர அஹதுன் அலா அஹதின் வலா யப்கி அஹதுன் அலா அஹத். ரவாஹு முஸ்லிம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலான அலியுல் அலீம் வ ஸதக ரசூலுஹு நபியுல் கரீம். இயாது பின் ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், அல்லாஹ் எனக்கு ஒரு வஹி அறிவித்தான், நீங்கள் பணிவாக அடக்கமாக நடந்து கொள்ளுங்கள், யாரும் யார் மீதும் பெருமை அடித்து கொண்டிருக்க வேண்டாம், யாரும் யாருக்கும் எந்த அக்கிரமும் புரிய வேண்டாம் என்று அல்லாஹ் எனக்கு வஹி அறிவித்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நவின்றார். அல்லாஹ்விடமிருந்து இந்த அறிவிப்பு, இந்த ஆணை வந்திருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இயற்கையிலேயே பணிவானவர்கள், அடக்கமானவர்கள், ஒழுக்கமானவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அதை அறிவுறுத்துகிறான், நபிக்கு அறிவுறுத்துகிறான். யாரும் யாருக்கும் எதிராக பெருமை அடிக்கக்கூடாது, கர்வம் கொள்ளக்கூடாது, யாரும் எவருக்கும் எந்த வகையிலேயும் அக்கிரமம் செய்துவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதற்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள். பணிவின் உறைவிடமாக அவர்கள் திகழ்ந்தார்கள். யாருக்கும் எந்த வகையிலேயும் அவர்கள் அக்கிரமம் செய்ததே கிடையாது, அநீதம் செய்ததே கிடையாது. பணிவுக்கு அடக்கத்திற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் சொல்ல முடியும். ஆதி காலத்திலிருந்து இன்று வரை அவர்களுடைய ஒவ்வொரு சொல்லையும் கேட்கலாம், செயலை பார்க்கலாம், அணுகுமுறையெல்லாம் நாம் பார்க்கலாம். எல்லாவற்றிலேயுமே பணிவு தெரியும், அடக்கம் தெரியும். ஆனால் அவர்கள்தான் உலகத் தலைவர், ஈருலகத் தலைவர். அவர்கள்தான் காத்தமுல் அன்பியாய் வல் முர்சலீன். மிகப்பெரிய அந்தஸ்திலே உள்ளவர்கள். மிகப்பெரிய அந்தஸ்திலே உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் நாம் பார்க்கின்றோமே, இன்றைய நவீன காலத்திலே பார்க்கிறோமே. அவர்களை நாம் நெருங்க முடிவதே கிடையாது. அவர்களிடத்தில் வெளிப்படுகின்ற அந்த பேச்சுக்கள் எல்லாம் வித்தியாசமான பேச்சுக்களாக இருக்கும். நேற்று வரை சாதாரணமாக இருந்திருப்பார்கள், பதவி இல்லாமல், பட்டம் இல்லாமல், அந்தஸ்து இல்லாமல் இருந்திருப்பார்கள். இன்றைக்கு பதவி பட்டம் கிடைத்தவுடனே அவர்களுடைய அந்த செயல்பாடுகளே மாறிவிடுவதை பார்க்கின்றோம், நடப்புகள் மாறிவிடுவதை பார்க்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவர்கள் பணிவை கடைபிடித்தார்கள். ஃபத்தஹ மக்கா, மக்கா வெற்றி உண்டாகிறது. அது உலக வெற்றி என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் அந்த மக்காவுக்குள் நுழையும் போது எப்படி நுழைகிறார்கள் என்றால் தலை தாழ்த்தியவர்களாக நுழைகிறார்கள். கொஞ்சம் கூட மமதை இல்லை. வரலாற்று நூல்களிலே அதை ஆச்சரியமான முறையிலே விவரிக்கிறார்கள். அது ஒரு மகத்தான வெற்றி, ஃபத்தஹன் அலீம், மகத்தான வெற்றி இருந்தபோதும் கூட அதனுடைய அந்த வெளிப்பாடு கொஞ்சம் கூட தெரியவில்லை. நண்பர்களிடத்திலே பழகும் போதும் சரி, குடும்பத்தினரிடத்திலே இருக்கும் போதும் சரி, மாமன்னர்களை அவர்கள் சந்தித்தாலும் சரி, அல்லது அவர்கள் இவர்களை வந்து சந்தித்தாலும் சரி, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்பாட்டை பார்த்து அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு போவார்கள். சஹாபிகள் மத்தியிலே அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். யாராவது வெளியூர்காரர் வந்து பெருமானாரை பார்க்க வந்தார் என்றால் ஐயுக்கும் முகமது என்று கேட்பார். உங்களில் யார் முகமது என்று கேட்பார். காரணம், அவர்கள் தனியாக தெரிய மாட்டார்கள், நண்பர்களோடு நண்பராக அமர்ந்திருப்பார்கள். நாம் இன்றைக்கு எப்படி பார்க்கிறோம்? ஒரு பதவியிலே உள்ளவர்கள், பட்டம் பெற்றவர்கள், அவர்களுக்கு என்று ஒரு தனி அலங்காரம் இருக்கும், ஆடை அழகு இருக்குமா இல்லையா, கேட்டு தெரிந்து கொள்வார். சஹாபிகளுக்கு தர்ம சங்கடமாக இருக்கும். கேட்டு தெரிந்து கொள்கிற அளவுக்கு என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாமே என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஒரு மேடை அமைத்து அமர வைக்க வேண்டும் என்று அவர்களாக விரும்பி ஒரு மேடை அமைத்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமர வைத்தார் என்று நாம் ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்கிறோம். பெருமானார் விரும்பாவிட்டாலும் கூட அதை அவர்கள் செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். குடும்பத்தினிடத்திலே எவ்வளவு பாசத்தோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள், அடக்கத்தோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தினர் கோபப்பட்டாலும் கூட, ஆத்திரப்பட்டாலும் கூட எவ்வளவு பணிவாக அவர்கள் நடந்திருக்கிறார்கள். இப்படி நாம் யோசித்து கொண்டே போகலாம். என்ன காரணம்? ஒரு மனுஷனத்திலே பணிவு அடக்கம் இருக்குமானால் அவனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே போவான், மென்மேலும் உயர்த்தி கொண்டே போவான். கர்வம் உள்ளவன், ஆணவம் உள்ளவன், அவன் என்றைக்கும் அவனுக்கு உயர்வு கிடைக்காது, ஒரு கேவலம்தான் உண்டாகும். அதை நாம் மக்கள் பேசும்போது நாம் பார்த்து கொள்கிறோம், பார்க்கிறோம். ஆம், இவன் பெருமை பிடித்தவன், அகங்காரம் பிடித்தவன், ஆணவம் பிடித்தவன் என்றெல்லாம் பேசுவதை நாம் பார்க்கிறோம். அதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெல்ல தெளிவாக சொன்னார்கள். வமா ஜாதல்லாஹு அபுதன் பி அஃபுவின் இல்லா இஸ்ஸா வமா தவாத அஹுதுன் இல்லா லில்லா இல்லா ரஃபோஹு. அல்லாஹுக்காக வேண்டி ஒருவர் பணிவாக நடந்தார் என்றால் அல்லாஹ் அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி விடுவான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் பார்க்கலாம். சிறுவர்களை கடந்து சென்றாலும் கூட சிறுவர்களுக்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லுவார். நாம் கடந்து போகிறோம், பசங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்போ நம்ம அவங்கள பார்த்து ஒரு சலாம் சொல்லலாம். அது வந்து ஒரு பணிவின் அடையாளம். அவர்கள் சலாம் சொல்ல வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அனசல்லான் அவர்கள் கூறுகிறார்கள், அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த வேலைக்கார பெண்கள், இமாக்கள் என்று சொல்வார்கள், பணிப்பெண்கள் என்று சொல்வார்கள், அது அடிமை பெண்கள் என்று சொல்வார்கள். சில சிறுமிகள் இருப்பார்கள். அவர்கள் வந்து பெருமானாருடைய கரத்தை பிடிப்பார்கள். மற்றவர்களெல்லாம் அருவருப்பார்கள். அந்த பெண் வேலைக்கார பெண், அந்த பெண் சாதாரணமான ஒரு பெண் என்று அருவருப்பார்கள். ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடத்தில் எந்த அளவுக்கு பழகியிருக்கிறார்கள் என்றால், அந்த பிள்ளையும் கூட பெருமானாருடைய கரத்தை பிடித்து கொண்டு அந்த பிள்ளை எங்கே செல்கிறாரோ அங்கெல்லாம் பெருமானார் செல்வார்களாம். நாம் இந்த விசேஷ காலங்களில் பார்க்கலாம், நம்முடைய பிள்ளைகளை காரில் வைத்துக்கொண்டு ரவுண்ட் அடிப்போம் இல்லையா? அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதோ ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு கூறுகிறார்கள், இன்கானத்தில் அமத்துமின் இமா இல் மதீனா ல தௌஹுது பி யதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியினுடைய கரத்தை பிடித்து தன்தலிக்கு பி ஹைசு ஷா, விரும்பிய இடத்துல பெருமானாரோடு அவர்கள் நடப்பார்கள், பெருமானாரும் அழைத்து கொண்டு நடப்பார்களாம். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை நாம் இந்த உலகத்திலே பார்க்க முடியுமா? சற்று யோசித்து பார்க்கிறோம். சுயிலத்து ஆயிஷா இடத்துல கேட்கப்பட்டது, கான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்னௌ ஃபி பைத்தி, வீட்டில் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நபி அவர்கள் வீட்டுக்கு போயிட்டாங்கனாக்க வீட்டில் தங்களுடைய குடும்பத்தினருக்கு, தங்களுடைய மனைவி மக்களுக்கு ஒத்தாசையா இருந்து கொண்டே இருப்பாங்க. அவங்க சொல்றாங்க, கான யக்குனு ஃபி மிஹ்னத்தி அஹ்லி, மிஹ்னத்தி என்றாலே வீட்டு ஜோலிகள், வீட்டு வேலைகள், ஹிதுமத்தி அஹ்லிஹி ஃபைதா ஹதரத் ஸலாத்து ஹரஜ இல ஸலா, எப்போது தொழுகை நேரம் வருகிறதோ உடனே தொழுகைக்கு புறப்பட்டு போவார்கள். இப்படி நிறைய நிகழ்ச்சிகள். அதில் முத்தாய்ப்பாக ஒரு நிகழ்ச்சி, பெருமானார் ரசூலே கரீம் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள் மெம்பரிலே. வெளியூரிலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார், ரஜுலுன் கரீப், மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக, தீனை பற்றி தெரிந்து கொள்வதற்காக. காரணம், தீன் என்றால் என்ன என்று தெரியவில்லை, மார்க்கத்தின் சட்ட திட்டங்கள் என்ன என்று தெரியவில்லை. அக்பர் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் பிரசங்கம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேராக நாயகத்திடத்திலே வந்தார்கள். அந்த வெளியூர்காரர் வருகிறார், நான் தீனை பற்றி மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அந்த குத்துபாவை இடைநிறுத்தம் செய்து விட்டார்கள். உடனே என்ன செய்தார்கள், அந்த வெளியூர்காரர் யார் எவரோ என்று தெரியவில்லை, என்ன செய்கிறார்கள், ஹத்தன் தஹா இலைய, அந்த நண்பர் கூறுகிறார், பெருமானார் என்னை வந்து அடைந்தார்கள். அவர் யாரும் இல்லை, அவர் பேர் அபூ ரிஃபா. அடைந்து ஃபௌத்திய பி குர்சியின், ஒரு குர்சி கொண்டு வரப்பட்டது, ஒரு நாற்காலி கொண்டு வரப்பட்டு ஃபகாத அலைஹி, நபி அவர்கள் அமர்ந்தார்கள். அமர்ந்து வஜஅல யுஅல்லிமுனி மிமா அல்லமஹுல்லா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலாருக்கு என்னவெல்லாம் பயிற்றுவித்து தந்திருந்தானோ, கல்வி ஞானத்தை தந்திருந்தானோ, அந்த கல்வி ஞானத்திலிருந்து எனக்கு என்ன தேவையோ அதை அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். சும்மா அத்தா குத்துபத்து, பின்புதான் பிரசங்கத்துக்கு வந்து ஃபாத்தம்மா ஆஹிரஹா, கடைசியிலே அந்த பிரசங்கத்தை நிறைவு செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஏன் சற்று நேரம் கழித்து அவருக்கு சொல்லி தந்திருக்கலாமே? அவர் ஒன்றும் காசு பணம் கேட்டு வரவில்லை, பதவி பட்டத்தை கேட்டு வரவில்லை, மார்க்கத்தை தெரிந்து கொள்ள பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு எவ்வளவு ஆசையாக இருந்திருக்கும். மக்கள் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள் என்றால், சரியத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள் என்றால், உடனே அடுத்த நிமிஷம் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் இறங்கி வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி வந்து அந்த மனிதரை சென்று அடைந்து என்ன செய்கிறார்கள்? சொல்லிக் கொடுக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம். இது பணிவினுடைய ஒரு அடையாளமா இல்லையா? நாம் சாப்பிடுகின்றோமே, சாப்பாட்டிலே நம்முடைய பணிவை காட்ட வேண்டும். அன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், ஒரு நண்பர் பள்ளிவாசலிருந்து வெளியே வருகிறார், பிஸ்கட் தந்திருக்கிறார்கள், அது கீழே விழுந்து விடுகிறது, காலால் எட்டி உதைக்கிறார். என்னுடைய இதயத்தை நோக்கி எட்டி உதைத்தது போன்றிருந்தது. ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? இதா சக்கத்து லுக்குமத்து அகதிக்கும் பல் யுமித்த அன்ஹா அல்லாதான். நீங்கள் சாப்பிடுகின்ற உணவிலே ஒரு உணவு கீழே விழுந்து விட்டால், இது அந்நிய கலாச்சாரம், கீழே விழுந்து விட்டால் எடுத்து சாப்பிடக்கூடாது. பிள்ளைகிட்ட பெற்றோர் எச்சரிக்கை செய்வதை பார்க்கலாம். ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? உணவில் ஒரு பகுதி கீழே விழுந்து விட்டால் அதில் ஏதாவது அழுக்கு பட்டிருக்குமானால், தூசி பட்டிருக்குமானால் அதை சுத்தம் செய்துவிட்டு வல் ஏவுக்கொள்கிறார், அதை நீங்கள் சாப்பிட்டு விடுங்கள் என்று கூறுகிறார்கள். வலா எதவுகால் சைத்தான், அதை சைத்தானுக்காக நீங்கள் விட்டு வைக்காதீர்கள் என்று சொன்னார்கள். வ அமர் அன் துசல்லத்தல் கசா, நீங்கள் சாப்பிடுகின்ற தட்டை நன்கு வலித்து சாப்பிடுங்கள் என்று பெருமானார் கற்பித்தார்கள். இது நாம பேசிக்கொள்ளவில்லை. சொல்லிவிட்டு சொல்வார்கள், ஃப இன்னக்கும் லா ததுரூன ஃபி ஐயி தஆமிக்கும் அல் பரக்கா, உணவிலே எந்த பகுதியிலே பரக்கத்து இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. அந்த உணவினுடைய கடைசி இருக்கிறதே, அதுவும் உணவிலே ஒரு பகுதி தானே. அந்த உணவும் கிடைக்காமல் பலஸ்தீன் மக்கள் துன்பப்பட்டார்களே. அந்த பாத்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த அடிச்சோறை எடுத்து அவர்கள் அதை என்ன செய்தார்கள்? பிராண்டி எடுத்து சாப்பிட்டார்களே. யோசித்து பார்க்க வேண்டும் அருமை சகோதரர்களை, பெரிய எவ்வளவு உயர்வான உணவுகளை நாம் உண்டாலும் கூட என்ன செய்யக்கூடாது? அதனுடைய ஒரு பகுதியை நாம் வீணாக்கி விடக்கூடாது. ஒரு பொருள் கீழே விழுந்து விட்டால் அதை சுத்தம் பண்ணி நாம் சாப்பிட வேண்டும். இப்படி நிறைய விஷயங்கள் அருமை சகோதரர், எல்லாம் பணிவின் உச்சம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பணிவானவர்கள், அடக்கமானவர்கள். அவர்கள் வெறும் பேச்சுக்காக மட்டும் அவர்கள் பேசவில்லை, மாறாக வாழ்க்கையிலே கடைபிடித்து காண்பித்தார்கள். உலகத் தலைவர்களே பணிவின் உறைவிடம் என்று ஒருவரை சொல்ல வேண்டும் என்றால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரைத்தான் சொல்ல முடியும். அவர்கள் சாபிராக மட்டுமல்ல, சபூராக இருந்தார்கள். சாபிர் என்றால் பொறுமைசாலி, சபீர் என்றால் மிகப்பெரிய பொறுமைசாலி என்பது பொருளாகும். சபூர் என்பது ஃபவுல் வசன் என்று சொல்வார்கள், மிகப்பெரிய பொறுமைசாலி. இந்த பொறுமை நம்மிடத்திலேயும் வர வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை வேண்டுகிறார்கள் மட்டுமல்ல, இறைவனுடைய ஆணையும் கூட அப்படித்தான். நம்முடைய குடும்பத்திலேயும் சரி, வெளியேயும் சரி, எங்கேயும் சரி, நாம் கொஞ்சம் இறங்கி சென்று விட்டோம் என்றால் ஒருபோதும் நமக்கு எந்த ஒரு நஷ்டமும் ஏற்பட்டு விடாது. கண்டிப்பாக நாம் கொஞ்சம் இறங்கினாலும் கொஞ்சம் பணிவாக நடந்தாலும் அதற்கு பின்னால் நம்முடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் மென்மேலும் உயர்த்தி விடுவான் என்கின்ற இந்த உபதேசங்களை விளங்கி வாழ்வோமாக.
அல்லாஹ் நல்லர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.